Maharashtra தேர்தல் பிரச்சாரத்தில் சியோன் கோலிவாடா அப்படின்ற பகுதியில் போட்டியிட்டவர் தான் கேப்டன் ஆர் தமிழ்ச்செல்வன். இவருக்காக தேர்தல் பிரச்சாரம் பண்ண ganja karuppu அவர்கள் அந்த தேர்தல் பிரச்சாரத்தில் என்ன சொன்னார் தெரியுமா?
இப்போ நான் ஏடிஎம்கேயில் இருக்கேன். ஆனால் இவருக்காக நான் வந்து ஒர்க் பண்ணல. என்னுடைய இனத்துக்காரு, என்னுடைய பாசமான அண்ணன், நாலு பேர் இருபது வருஷம் வந்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அவர் ஜெயிக்க போகிறாரு, ஜெயிச்சு சென்ட்ரல் மினிஸ்டர் ஆக போகிறாரு, இதில் ஸ்டேட் மினிஸ்டர் ஆக போகிறாரு. இதுக்கு தடங்களே கிடையாது. பேசுகிற தமிழர்கள் ஃபுல்லாமே, ஏன்னா அவர் பேர் தமிழ்ச்செல்வன் கேப்டன். அந்த தமிழே கூட இருக்கும் போது அவருக்கு என்ன பிரச்சனை? எல்லா தமிழரும் உள்ளாதானே இருக்காங்க. இருபத்தி மூணாம் தேதி பாருங்க, அவர் ஜெயிச்சு சென்ட்ரல் மினிஸ்டர் ஆகலை, ஸ்டேட் மினிஸ்டர் ஆகலைன்னா ஒத்த காதை நான் அறுத்துக்கிறேன்.
அதாவது இந்த தமிழ்ச்செல்வன் அவர்கள் வெற்றி பெற்று ஸ்டேட் மினிஸ்டர் ஆகலை அப்படின்னா என்னுடைய ஒரு பக்க காதை அறுத்துக்கிருவேன், நான் அதிமுக தான், ஆனால் இவருக்காக நான் பிரச்சாரம் பண்ண வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சவால் விட்டிருக்கிறாரு நம்ம ganja karuppu அவர்கள். ganja karuppu அவர்கள் சொல்வதை போலவே தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு அமைச்சர் பொறுப்புக்கு தகுதி உள்ளவரா அப்படின்னு சொல்லி கேட்டால் bjp யை பொறுத்த வரைக்கும் அவர் தகுதி உள்ளவர் தான். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இவர் முதன்முறையாக வெற்றி பெறுகிறார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலையும் சரி, தற்போது நடைபெற்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலையும் சரி, ஒரே தொகுதியில் மூன்று முறை இவர் வெற்றி பெற்றுக்கிறார். அது மட்டுமல்ல, டுவெண்ட்டி சிக்ஸ் பார் லெவன் தாக்குதல் நடந்துச்சு, மும்பை தாக்குதல். அந்த டைம்ல இவர் வந்து ஒரு பார்சல் கம்பெனியில் வேலை பார்த்திருக்கிறாரு. அந்த டைம்ல இவருடைய பார்சல் வண்டியில வந்து முப்பத்தாறு உயிர்களை காப்பாற்றினார் என்பதற்காக மகாராஷ்டிராவுடைய கவர்னரும் இவருக்கு ஒரு ரெகனைஸை கொடுத்திருக்கிறாரு. ரயில்வே துறையும் ஒரு விருதை கொடுத்திருக்கிறாங்க. அந்த வகையில அமைச்சர் பொறுப்புக்கு இவர் தகுதியானவர்னா கேட்டால் அப்படி தகுதியானவர் தான். இவரை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டே bjp வந்து அமைச்சராக்கி இருக்கணும். ஆனால் அமைச்சராக்கவே இல்லை. இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கண்டிப்பாக இவர் அமைச்சராவார். அப்படி ஆகலைன்னா என்னுடைய காதை அறுத்துக்கிறவேன் அப்படின்றதான் ganja karuppu விட்ட சவால். ஆனால் இங்கே பிரச்சனை என்ன தெரியுமா? முதலமைச்சராக பதவியேற்றுக் கொண்ட fadnavis உக்கே எந்த அமைச்சர் பொறுப்பு அப்படின்றது இது வரைக்கும் தெரியல. ஆமாங்க, நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி மகாராஷ்டிராவுடைய தேர்தல் முடிவு வெளியாச்சா? டிசம்பர் அஞ்சாம் தேதி நாங்கள் முதலமைச்சரை தேர்வு செய்வோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பல்வேறு பிரச்சனைகள், குழப்பங்கள் இருந்துச்சு. ஷிண்டே அவர்கள்லாம் ஊருக்கே போயிட்டாரு. அப்படி இருந்தும் டிசம்பர் அஞ்சாம் தேதி fadnavis தான் முதலமைச்சர், துணை முதலமைச்சர் வந்து eknath ஷிண்டேவும் ajit pawar தான் அப்படின்னு சொல்லி அறிவிச்சாங்க. அறிவிச்சதை போலவே இந்த மூன்று நபர்களும் டிசம்பர் அஞ்சாம் தேதி பொறுப்பேற்றுக் கொண்டாங்க. ஆனால் இவங்களுக்கு எந்த ஒரு துறையும் ஒதுக்கப்படவே இல்லை. டிசம்பர் அஞ்சாம் தேதி பொறுப்பேற்ற பிறகு முதலமைச்சராக ஒருத்தர் வந்துட்டாவே அவருக்குன்னு ஒரு அமைச்சரவையை ஃபார்ம் பண்ணுவார். உடனடியாக அமைச்சர்களும் பொறுப்பேற்பாங்க. இதுதான் நம்ம வந்து பார்த்த ஒரு அரசியல். ஆனால் இன்று வரை நீங்கள் பதினாலாம் தேதி ஆச்சு, இன்று வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா fadnavis தலைமையிலான ஒரு அமைச்சரவை என்பது அமைக்கப்படவே இல்லை. அதாவது தேர்தல் முடிவு முடிந்து இருபது நாட்கள் தாண்டிருச்சு. இன்று வரைக்கும் மகாராஷ்டிராவில் அமைச்சரவை என்பது பொறுப்பேற்காமே இருக்காங்க. பொதுவாகவே அமைச்சரே இல்லாத ஒரு முதலமைச்சர் என்ன சொல்லுவோம்? காப்பந்து முதலமைச்சர்னு சொல்லுவோம். அந்த காப்பந்து முதலமைச்சர் எப்போ வருவாங்க? தேர்தல் டயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அமைச்சரவைக்கு வேல்யூ இல்லாமல் போயிடும். அப்போ வந்து முதலமைச்சராகக்கூடிய ஒருவர் முடிவு எடுக்கணும் அப்படின்றக்காக காப்பந்து முதலமைச்சராக இருப்பார். ஆனால் இங்கே நிலைமை என்ன அப்படின்னா, தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தும் ஒரு முதலமைச்சர் காப்பந்து முதலமைச்சராக இருக்கார் அப்படின்னா அது பாஜகவால் மட்டும்தான் முடியும் அப்படின்ற ஒரு வரலாற்று சாதனையை பாஜக மகாராஷ்டிராவில் நிகழ்த்திட்டாங்க. இப்படி ஒரு அமைச்சரவை கூட நிறுவ முடியாமல் தவிப்பதற்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னா பாஜகவுடைய துரோகம் தான். இவங்க ஏக்நாத் ஷிண்டேவுக்கு என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் துணை முதலமைச்சராக பதவி ஏற்றுக்கங்க, உங்களுக்கு வலுவான ஒரு போர்ட்ஃபோலியோ அமைச்சரவையை நாங்கள் கொடுக்குறோம், அதை வச்சு நீங்கள் வந்து மேனேஜ் பண்ணிக்கங்கன்னு சொல்லி தான் நம்ப வச்சு டிசம்பர் அஞ்சாம் தேதி இவங்க பொறுப்பை ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் இப்போது eknath shinde கேட்கக்கூடிய எந்த அமைச்சர் பொறுப்பும் நாங்கள் தர முடியாது, நாங்கள் சொல்வதை நீங்கள் வாங்கிக்கன்னு சொல்லி பிரச்சனை பண்ணுறதுனால eknath shinde பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா eknath shinde என்னென்ன அமைச்சரவை பொறுப்புலாம் கேட்குறாருன்னா, ரெவன்யூ கேட்குறாரு, ஹோம் மினிஸ்டர் கேட்குறாரு, ஹோம் அவருக்கு வேணும், உள்துறை எனக்கு வேணும் கேட்குறாரு, அர்பன் டெவலப்மெண்ட் கேட்குறாரு, எனர்ஜி போர்ட்ஃபோலியோ கேட்குறாரு, பப்ளிக் ஒர்க்ஸ் கேட்குறாரு, ஹவுசிங் கேட்குறாரு, தொழில்துறை கேட்குறாரு. இப்படி மிக முக்கியமான துறைகளை எல்லாம் ஷிண்டே எனக்கு வேணும், என்னுடைய அமைச்சர்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கறதுனால அப்படிலாம் தர முடியாதுங்க, நாங்கள் சொல்கிறது தான் நீங்கள் கேட்கணும், நாங்கள் உங்களுக்கு என்ன தருவோம் அப்படின்னா உங்களுக்கு ஹோம் மினிஸ்டர்லாம் தர முடியாது, வேணும்னா பிடபிள்யூடி அமைச்சர் ஆக்கிங்க, வேணும்னா அர்பன் டெவலப்மெண்ட் அமைச்சர் ஆக்கிங்க, இந்த துறை தான் எங்களால் தர முடியும் அப்படின்னு சொல்லி பாஜக இப்போ கையை விரிச்சுட்டாங்க. ஒரு முதலமைச்சராக இருந்தவர் துணை முதலமைச்சராக டீகிரேட் ஆகுவதே அவருக்கு வந்து பொறுத்து கொள்ள முடியாத ஒரு விஷயமா தான் இருக்கும். அப்படி டீகிரேட் ஆன பிறகாவது ஏதாவது ஒரு பவர்ஃபுல்லான துறை இருந்துச்சு அப்படின்னா அவர் தன்னுடைய ஆளுமையை அங்கே நிரூபிக்க முடியும். ஒருத்தர் உள்துறையை ஹேண்டில் பண்ண ஒரு முதலமைச்சரால் இன்னைக்கு பிடபிள்யூடி சாதாரண ஒரு அமைச்சராக ஒரு நான்கு ஐந்தாவது இடங்கள்ல அமரக்கூடிய ஒரு அமைச்சராக அவர் அமர வைக்கப்பட்டார் அப்படின்னா அவருடைய நிலைமை என்னாகும் அப்படின்னு சொல்லி யோசித்து பாருங்க. துணை முதலமைச்சருக்கும் எந்த ஒரு வேல்யூவும் கிடையாது அரசியலமைப்பு சட்டத்தில். அப்போ வெறுமன துறையே இல்லாமல் துணை முதலமைச்சர் இருக்க முடியாது. துறையை ஏற்றுக்கொண்டாலும் மிக மோசமான நிலைமைக்கு நம்ம போவோம், நம்மளுடைய அடிமட்ட அளவுக்கு நம்மளை வந்து நசுக்க பார்க்குது இந்த bjp அப்படின்னு சொல்லி eknath shinde புலம்பி வருவதாக தான் இந்த அமைச்சரவை தாமதத்திற்கு காரணமாக சொல்லப்படுது. எந்த அளவுக்கு இந்த பிரச்சனை போயிருச்சு அப்படின்னா, கடந்த புதன்கிழமை அஜித் பவாரும் சரி fadnavis உம் சரி டெல்லிக்கு போயிருக்கிறாங்க. டெல்லியில போய் amit shah பார்த்துருக்குறாங்க, ராஜ்நாத் சிங்கை பார்த்துருக்குறாங்க, ஜேபி நட்டாவை பார்த்துருக்குறாங்க, modi யை பார்த்துருக்குறாங்க. இவங்க எல்லாத்தையும் பார்த்து யார் யாருக்கு என்ன அமைச்சரவையெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்ற டிஸ்கஷன்லாம் போயிருக்கு. இதில் ஷிண்டே அவர்கள் போகவே இல்லை. டெல்லிக்கு போகாமல் அவருடைய சொந்த ஊரான தானேலே இருந்துட்டார். என்னடா இவர் டெல்லிக்கு வராமல் தானேலே இருக்கார் அப்படின்றக்காக bjp யுடைய மாநில தலைவரை modi அனுப்பி வைக்கிறாரு, சந்திரசேகர் பவன்குலே. இவர் போய் பேச்சுவார்த்தை நடக்கும்போது தான் அங்கே ஷிண்டே வருத்தத்தில் இருப்பதாகவும், ஷிண்டே மட்டுமல்ல ஷிண்டேவுடைய எம்எல்ஏக்களுமே எங்களுக்கும் மினிஸ்டர் பதவி கொடுக்கணும் அப்படின்ற சண்டை நடக்கிறதுனால ரொட்டேஷனில் வந்து எம்எல்ஏக்களை வந்து மினிஸ்டர் ஆக்கலாம் அப்படின்ற ஒரு திட்டத்தை eknath shinde வகுத்திருப்பதாக தற்போது தகவல் வந்திருக்கு. ஏற்கனவே தான் கேட்ட பதவியை கொடுக்கல, நாங்கள் சொல்ற பதவியை ஏற்றுக்கிறோம் அப்படின்றது ஒரு விஷயத்துல eknath ஷிண்டேவுக்கு ஒரு பிரச்சனை கிளப்பியிருக்கா. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, eknath ஷிண்டேவுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடியவர்களுக்கே நாங்கள் அமைச்சர் பொறுப்பை கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி பாஜக சொல்றாங்க. யார் யாரெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சஞ்சய் ரத்தோட், தனஜி சாவந்த், அப்துல் சத்தார், இந்த மூவருக்கும் நாங்கள் அமைச்சர் பொறுப்பை கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அந்த மூன்று பேருமே அமைச்சர் பொறுப்பை கேட்டுக்கிறாங்க. bjp யை பொறுத்த வரைக்கும் எம்எல்ஏக்களை கூட வேட்பாளராக கூட முஸ்லீம்கள் நிறுத்தலை. அப்துல் சத்தார் போன்ற ஒரு முஸ்லீமை அமைச்சராக்குனா அது தனக்கு வந்து சரிப்பட்டு வராதுன்றதான் fadnavis bjp வைக்கக்கூடிய வாதமாக இருக்குது. ஆனால் என்னுடைய தலைவர்களை நான் விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஷிண்டே பிடிவாதம் பிடிப்பதால் இதுவும் ஒரு பிரச்சனையாக இப்போ மாறி இருக்கு. இந்த அமைச்சரவை பிரச்சனையாவதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டப்படி ஒரு மாநிலத்தில் நாற்பத்தி மூணு அமைச்சர்களுக்கு மேலே ஒரு அரசுல வந்து இருக்கவே கூடாது. அந்த நாற்பத்தி மூணு மூன்று கட்சிகளுக்கு எப்படி பிரித்து கொடுக்குவது அப்படின்ற குழப்பம் என்பது பாஜக கூட்டணியில் இருந்துகிட்டே இருக்கு. அந்த பாஜக என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் வந்து இருபத்தி ரெண்டு பேர் நாங்கள் அமைச்சராகிறோம், நீங்கள் ஆளுக்கு பத்து பேர் அமைச்சராக்கிங்க அப்படின்றது தான். அதுவும் நாங்கள் சொல்லக்கூடிய பொறுப்புகள் தான் கொடுப்போம் அப்படின்றது. அது யாருக்கு? பவாருக்கு வந்து அந்த அழுத்தத்தை கொடுக்காம ஷிண்டேக்கு மட்டும் அந்த அழுத்தத்தை கொடுக்குறாங்க அப்படின்றது தான் ஷிண்டேவுடைய மூன்றாவது பிரச்சனையா இருக்கு. என்ன அப்படின்னா, அதாவது அஜித் பவாருக்கு நிதியமைச்சர் பதவியை கொடுத்துட்றாங்க, உள்துறையை fadnavis வச்சுக்கிறாரு. ரெண்டுமே மிக முக்கியமான துறை, ஒருத்தர் முதலமைச்சர், ஒருத்தர் துணை முதலமைச்சரா. இப்போ நான் துணை முதலமைச்சராக இருக்கேன், எனக்கு வந்து பிடபிள்யூ கொடுத்தீங்கன்னா நான் அதெல்லாம் ஒரு துறையா, நான் அதை வச்சு என்ன பண்றது அப்படின்றதான் ஷிண்டே வைக்கக்கூடிய வாதம். இதுல இன்னொரு மிக முக்கியமான ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, ஹவுசிங் துறையை வந்து இந்த ஷிண்டே அணி கேட்குறாங்க. ஆனால் ஹவுசிங் துறையை அஜித் பவார் கேம்புக்கு கொடுத்துட்டாங்க இந்த பாஜக. இத்தனைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஹவுசிங் துறையுடைய அமைச்சராக bjp தான் இருந்துச்சு. தன்னிடம் இருந்த ஒரு தொகுதியை கூட அஜித் பவாருக்கு விட்டு கொடுக்குறாங்க. ஆனால் நாம கேட்குற எந்த தொகுதியுமே இவங்க கொடுக்க மாட்டுறாங்க அப்படின்றதான் ஷிண்டேவுக்கு இருக்கக்கூடிய மூன்றாவது பிரச்சனையா இருக்கு. ஏற்கனவே டெல்லிக்கு போய் இவர் யூனியன் மினிஸ்டரை போய் பார்க்கவே இல்லை. ஆனா fadnavis எப்படியாவது நான் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வெறி கொண்டு செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு. யார் யாரெல்லாம் பார்த்துருக்காரு அப்படின்னா, ஜே பி நட்டா பார்த்துருக்கிறாரு, amit shah வை பார்த்துருக்கிறாரு. இவங்கள்ட்ட எல்லாம் நள்ளிரவு வரை அவங்க வீட்டில இருந்து டீலிங் வந்து பேசப்பட்டிருக்கு. அது போக குடியரசுத் தலைவரை பார்த்துருக்கிறாரு, துணை குடியரசுத் தலைவரை பார்த்துருக்கிறாரு, modi யை பார்த்துருக்கிறாரு. இப்படி எல்லாரையுமே பார்த்து நான் முதலமைச்சராக போறேன் அப்படின்ற முதலமைச்சருக்கான ஸ்டெப்பை எடுத்துக்கிட்டு இருக்காரு. அஜித் பவாரும் வேற வழி இல்லாமல் என்ன பண்றாருன்னா, டிசம்பர் பதினாலாம் தேதியே அமைச்சரவையெல்லாம் நாங்கள் வந்து அறிவிச்சிருவோம், ஃபைனலைஸ் ஆயிரும்ன்றாங்க. ஆனால் டிசம்பர் பதினாலு நம்ம இரவு வரை வந்துட்டோம். இன்று வரைக்கும் இப்போ வரைக்கும் அமைச்சர் பொறுப்பு யார் யாருக்கெல்லாம் இருக்குது அப்படின்ற தகவல் இது வரைக்கும் வெளியாகவே இல்லை என்பதே கூட்டணிக்குள்ள மிகப்பெரிய குழப்பம் இருப்பதாக பார்க்கப்படுது. இதில் ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, வரக்கூடிய திங்கட்கிழமை டிசம்பர் பதினாறாம் தேதி மகாராஷ்டிராவில் சட்டமன்றம் என்பது கூட இருக்குது. ஆனால் சட்டமன்றம் கூடும்போதே அமைச்சரவையே இல்லாத ஒரு சட்டமன்றத்தை bjp கூட்ட போகிறாங்களா அப்படின்றதான் மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்குது. இந்தியாவில் மிகப்பெரிய இரண்டாவது மாநிலமாக இருக்கக்கூடிய மகாராஷ்டிராவில் இருநூறு தொகுதிகளுக்கு மேலே வெற்றி பெற்றும் கூட அமைச்சரவையே இன்னும் அமைக்க முடியாமல் அமைச்சரவையே இல்லாத ஒரு சட்டமன்றத்தை பாஜக நடத்தப் போகிறதா அப்படின்றதான் இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவுடைய பார்வையாக இருக்குது. எப்படியாவது ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள டிசம்பர் பதினஞ்சாம் தேதிக்குள்ள அமைச்சரவை நம்ம அமைத்தே ஆகணும். ஷிண்டே முரண் பிடிக்கிறாரா, அவர் அவங்களுடைய எம்எல்ஏக்களை வச்சு வந்து அடக்கணும், இல்லையா பவார் நமக்கு கூடவே இருக்கிறாரு, பவாரை வச்சு நம்ம ஆட்சி அமைச்சிட்டு போயிடலாம், ஷிண்டேவை கரட்டி விட்டுறலாம் அப்படின்ற முடிவுக்கு பாஜக வந்திருக்காங்கன்னா, ஏன்னா சட்டமன்றத்தில் அமைச்சரவை இல்லாமல் வெறும் மூன்று பேர் மட்டும், முதலமைச்சர் துணை முதலமைச்சர் ரெண்டு பேர் மட்டும் ஒரு அங்கீகாரத்தோட போய் உட்கார்றதை பாஜக கண்டிப்பாக விருதாது. அவங்களுடைய வரலாற்றில் அது நடந்ததே இல்லை. அப்போ இவ்வளவு பெரிய மோசமான கேவலம் நமக்கு வந்துவிடக்கூடாது என்பதில் உன்னிப்பாக இருக்காங்க இந்த பாஜக. எப்படியாவது ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே இதை சார்ட் அவுட் பண்ணணும். ஷிண்டேக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும்தான் கெடுவாக bjp விதித்திருப்பதை தான் இப்போ மகாராஷ்டிராவில் நடக்கக்கூடிய ஒரு அரசியலாக இருக்குது. அப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, நம்மளுடைய தமிழ்நாட்டு நடிகரான ganja karuppu அவர்கள், அவருடைய ஆசை என்பது தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு அமைச்சர் பொறுப்பை கொடுக்கணும் அப்படின்றதான். ஆனால் உண்மையான யதார்த்தம் என்னவா இருக்குது அப்படின்னா, fadnavis உக்கே என்ன துறை அப்படின்றது இதுவரைக்கும் தெரியாமல் இருக்குது. eknath shinde வந்து முரண்பிடிப்பதால் சட்டமன்றத்திற்கு முன்பே அமைச்சரவை ஃபார்ம் ஆகுமா அப்படின்றது இரண்டாவது பெரிய கொஸ்டினாக இருக்குது. அப்போ இங்கே மிகப்பெரிய குழப்ப நிலையில் bjp இருந்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம ganja karuppu அவர்கள் சவால் விட்டபடி தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு அமைச்சர் பொறுப்பு கிடைக்குமா கிடைக்காதா என்பதே மில்லியன் டாலர் கொஸ்டின் தான். ஏன்னா அவங்களுக்கே எதுவுமே இல்லாதப்ப இவருக்கு எப்படி கொடுப்பாங்கன்றதான் இப்போ கேள்வி. இவருக்கு கொடுக்க வேண்டுமான்னு கேட்டால் இவருடைய தகுதிக்கும் திறமைக்கும் கண்டிப்பாக கொடுக்க வேண்டும் என்பதுதான். ஆனால் தமிழ் என்பதற்காகவே இவ்வளவு திறமைகளை வைத்திருக்கக்கூடிய மூன்று முறை ஒரே தொகுதியில் வெற்றி பெற்ற தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு இதுவரைக்கும் அமைச்சர் பொறுப்பு கொடுக்கல. இனிமேலும் இவங்க அமைச்சர் பொறுப்பு கொடுப்பாங்களா அப்படின்றது கேள்விக்குறி தான். அப்படியே அமைச்சர் பொறுப்பு வந்தாலும் இந்த சண்டையில், அதாவது மூன்று கட்சிகளும் மோதிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, எனக்கு இந்த துறை வேணும், எனக்கு அந்த துறை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, இதில் இவருக்கெல்லாம் அமைச்சர் பொறுப்பு கொடுப்பாங்களான்றது மிகப்பெரிய சந்தேகமாக இருப்பதனால ganja karuppu அவர்கள் விட்ட சவாலில் என்னவா இருக்க போறார் அப்படின்றது நம்மளுக்கு தெரியல. ஆனால் ganja karuppu சவால் விட்ட நேரமும் என்னன்னு தெரியல. bjp யில் இது வரைக்கும் அமைச்சர்களே தேர்வாகாமல் இருக்கிறாங்க. bjp நாளைக்கு அமைச்சரவை அமைக்கவில்லை என்றால் வரலாற்று சரித்திரத்தில் அமைச்சர்களே இல்லாத சட்டமன்றத்தை கூட்டினார்கள் என்ற ஒரு அசிங்கத்தை பெறப்போகிறார் என்பதுதான் யதார்த்த உண்மை. நன்றி.